ஸோ பிரிட்ஜு மேலே வந்துட்டேன். நல்ல ஒரு வியூ இருக்குது. இங்கே வந்து இந்த பிளான்ட்ஸ் போட்டிருக்காங்க. இதுதான் இட்ஸ்டனோட ஒன் ஆஃப் the landmarks. இங்கே வந்து அழகாக சூரிய அஸ்தமனம் தெரியுது. கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கணும், பட் ஓகே. இந்த பிரிட்ஜு மேலேருந்து நல்ல வியூ இருக்கும். உள்ள டனல் போகுது, அது உள்ளே பூந்து போகலாம். அந்த சைட்லாம் இருக்குன்னு தெரியல, பார்க்கணும். இந்த டவரோட பேரே வந்து ஹெக்ஸன் டூம். அதாவது ஹெக்ஸன்னா ஜெர்மன் லாங்குவேஜில் வந்து விச்சஸ், which tower என்னுடைய பேர். ஆக்சுவலாக ஏன் அப்படி வச்சுருக்கான்னு தெரில. It's funny but still. பாருங்கள், சன்செட் பியூட்டிஃபுல்லாக இருக்குது இங்கேருந்து. இதுதான் வந்து பேர்ட் ஹவுஸ். இங்கே ஜெர்மனியில் மோஸ்ட்லி எல்லாருடைய வீட்லேயும் இல்லை ட்ரீஸில் ஆர்டிஃபிஷியலாக பேர்ட் ஹவுஸ் செஞ்சு வச்சுருப்பாங்க. பறவைகள் வந்து அங்கே வாழறதுக்கு வசதியாக இருக்கும். ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.